Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னையில் புற்றுநோய் பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வந்த கராத்தே மாஸ்டர் Shihan Hussaini கிட்டார் வாசிக்கும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். கிட்டார் வாசிப்பதால் தான் மகிழ்ச்சியாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள ஷிஹான் ஹுசைனி மறைந்த பிறகும் தன்னுடைய முகநூல் பதிவுகளை பார்க்கும் மக்கள் சந்தோஷமடைய வேண்டும் என்பதற்காக மருத்துவமனையில் இருந்து தனது ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வீடியோவாக பதிவிட்டு வருகிறார்.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.